Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.
வாழ்க்கையில் சோதனை எல்லாருக்கும் தான் வர செய்யும். அதுவும் முருக பக்தனாக இருக்கவனுக்கு கண்டிப்பாக வரும். நான் முருகனை வந்து எப்படி இது நினைக்கிறேன்னாக்கா, அந்த என்னை போல் ஒரு மனிதனாக பிறந்து உழைப்பால் வளர்ந்து மக்களுக்கு தொண்டு செஞ்சு தெய்வமாக மாறி மா மனிதனாக மாறி தெய்வ நிலையை அடைந்து, அதாவது கடவுள் நிலையை அடைஞ்சார். அந்த முருகனுடைய உதாரணங்கள்லாம் எடுத்தால் நாமளும் ஓரளவுக்கு வளரலாம். நீங்கள் பெரியார் வாழ்க்கையை எடுத்துங்க. சிறு வயசில் பணக்கார குடும்பத்தில் வந்தார். ஏதோ குடும்பத்தில் பிரச்சனை, உடனே வீட்டை விட்டுட்டு எங்கே போயிட்டார்? நேராக காசிக்கு போயிட்டார். காந்தி வந்து இந்தியாவில் பிறந்தார். இந்தியாவிலே வளர்ந்துருக்க வேண்டியது தானே. அவருக்கு ஏதோ பிடிக்கல. ராமர் 14 வருஷம் காட்டுக்கு போனார். மகாபாரதத்தில் வந்து பஞ்சபாண்டவர்கள் 14 வருஷம் காட்டுக்கு போனாங்க. இயேசுநாதர் 14 வருஷம் வரல, வாழ்க்கையில் எங்கே இருந்தார்னே தெரியல. நபிகள் நாயகம் 14 வருஷம் குகையிலே உட்காந்துடுறாரு. இந்த சோதனைகள் எல்லாருக்கும் வரும். என் வாழ்க்கையிலும் வந்துச்சு. சினிமாவில் பல படங்களை நான் எடுத்தேன். பல நடிகர்களை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். பல நடிகர்களை வந்து பல விதமான கதைகள் எடுத்தேன். ஆனால் எல்லாரும் வந்து அந்த நேரத்தில் வந்து தன் பிள்ளைகளை வந்து சினிமாவில் கொண்டு வரணுன்ற ஒரு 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 டெண்டன்சி போயிட்டு இருந்தது. சிவகுமார் அண்ணன் வந்து என்ன பண்ணார்னா, அவர் என் படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். அப்போ நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு தடவை சொன்னேன். அவர் என்கிட்ட சொன்னார், என்னப்பா சிவகுமார் வந்து என் பையன் சூர்யா இருக்கானே, ஒரே அடம் பிடிக்கிறான் படம் எடுக்க சொல்லி, படம் எடுக்க சொல்லி. பிறந்து விடா புகுந்து விடா படத்தில் தான் அவர் நடிச்சிட்ருக்காரு. ஒரே அடம் பிடிக்கிறான்பா படம் எடுக்க சொல்லி. படம் எடுக்கிறதுனா பல கோடி போட்டு படம் எடுக்கணும். அது நாளைக்கு நஷ்டமாயிட்டா என்ன பண்ணுறது? நான் குருவி சேர்க்குற மாதிரி ஒரு ஒரு ரூபாயாக சேர்த்து நான் தோட்டம் தோட்டம்லாம் வாங்கி போட்டு வச்சுருக்கிறேன். அதனால் என் மேலே அவனுக்கு கோபம். அதனால் என்ன பண்ணுவான்னா வெளியில் போயிடுவான், லேட்டாக வருவான், என்கிட்ட அதிகமாக பேச மாட்றானுங்க, என்ன எனக்கு புரியல. அப்புறம் ஏதோ மணிரத்னம் அவங்க குரூப்பு அவங்க கூட போய் ஏதோ அங்கே வேலை செய்கிறான் அப்படி இப்படின்னு. இல்லைண்ணே, நீங்கள் சினிமாவில் தொழில் இருக்கீங்க. இப்போ டாக்டர் புள்ள டாக்டர் ஆகிறான் நிறைய இடத்துல, நீங்கள் டாக்டருக்கு படிக்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கிற மாதிரி ஒரு அரசியல்வாதி புள்ள நிறைய அரசியலாக வராங்கல்ல. இப்போ கலைஞர் புள்ள வந்து ஸ்டாலின் வந்து அரசியலுக்கு வராரு, இந்திரா காந்தி புள்ள வந்து அரசியலுக்கு வராங்க.
சோனியா காந்தி புள்ள அரசியலுக்கு வராங்க. அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு வரும். அது சொந்த தொழிலே வரணும்னு ஆசை வரும். நீங்கள் வந்து ஊக்கப்படுத்தணுன்னா ஐயோ பயமாக இருக்குப்பா, தோட்டம் தோட்டம்லாம் விற்றுவிட்டு படம் எடுத்தது அடி போட்டுச்சுன்னா மொத்தமும் நான் 50 வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரே நாளில் ஓடி போயிடுப்பா அப்படின்னாரு. இப்போ நாங்களாம் எடுக்கிறோம் என்ன, நாங்களாம் ஒரு கூட்டு முயற்சியில் ஒரு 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 தில்லில் தான் எடுக்கிறோம், வரட்டும் போட்டும் தான் எடுக்கிறோம் அப்படின்னு. இல்லை இல்லைப்பா நான்லாம் அப்படி எடுக்க மாட்டேன், உங்கள் முயற்சியில் வா அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அவர். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அப்படி சொன்னவர். அப்புறம் கடைசியில் அவங்க பையனும் பெரிய ஆளாக ஒரு நடிகருடைய பையன் சூர்யா நல்லா வந்தார். சூர்யாவனுடைய உதவியினால் வந்து கார்த்திக் நல்லா வந்தார். எஸ்.ஏ. சந்திரசேகர் நாங்கள்லாம் வந்து யூனியனில் ஒன்றா இருப்போம். அவரும் சொல்லுவார், எப்பா நம்ம யார் யாரையோ வளர்த்து விட்டோம், விஜயகாந்த் மற்றவங்க யாகப்பாரையோ வளர்த்து விட்டேன், நம்ம பையனையும் கொண்டு வரணுமா அப்படின்னு அவர் கொண்டு வந்தார். அப்போ தான் நானும் நினச்சேன், சரி எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ நடிகர்கள் வந்திருக்காங்க, ஆனால் நம்ம இப்போ வாரிசையும் கொஞ்சம் சினிமாவில் கொண்டு வந்தால் தப்பு இல்லை அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து என்ன பண்ணேன், என் பையனை வந்து சரவண பொய்கைன்னு படம், அந்த படத்தில் அவனை நடிக்க. ஏன் சரவண பொய்கைன்னு நான் பேர் வச்சேன்னு சொன்னாக்கா, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ 15 வருஷம் வந்து palani murugan கோயிலில் தான் கதைவசனம் எழுதினேன். எனக்கும் முருகருக்கும் என்ன அறியாமையே வந்து ஒரு ஈடுபாடு. நான் முருகனை வந்து எப்படி இது நினைக்கிறேன்னாக்கா, அந்த ஒரு என்னை போல் ஒரு மனிதனாக பிறந்து உழைப்பால் வளர்ந்து மக்களுக்கு தொண்டு செஞ்சு தெய்வமாக மாறி ஒரு உலக லெவலுக்கு திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு மா மனிதனாக மாறி, அதாவது வந்து நானாக்கா தெய்வ நிலை அடைஞ்சு, அதாவது கடவுள் நிலையை அடைஞ்சார். நடைஞ்சு ஒரு தவம்லாம் இருந்து உண்ணாவிரதம் இருந்து உடலை வருத்தி கடைசியில் வந்து இயற்கையோட இயற்கையாக போய் கலந்துட்டார். அப்போ நான் என்ன நினைப்பேன்னா, முருகனுக்கும் பிறப்பு இறப்பு உண்டு. அந்த முருகனுடைய உதாரணங்கள்லாம் எடுத்தால் நாமளும் ஓரளவுக்கு வளரலாம். எப்பயுமே உயர்ந்த ஒரு மனிதர்களுடைய வெற்றி பெற்ற ஒரு மனிதர்களுடைய படமோ வழிபாடோ இருந்தால் நாம் அதை வச்சு வளர்கிறதுக்கு வசதி இருக்கும். ஏன் நம்ம வீட்டு முன்னாடி காந்தி படம் வைக்கிறோம், காந்தி மாதிரி வரணும். ஏன் அண்ணா படம் வைக்கிறோம், அண்ணா மாதிரி வரணும். அதே மாதிரி தான் முருகர் மாதிரி வரணும்னு முருகரை கும்பிட்டா போதாது. முருகருடைய வரலாறு, அவருடைய கஷ்ட நஷ்டங்கள், ஏன்னா அவருக்கும் நிறைய கஷ்ட நஷ்டங்கள் வந்திருக்குல்ல. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் அதனால் முருகர் மேலே ஐக்கியமாக இருந்ததுனால சரி அதே முருகர் பேரில் படம் எடுப்போம், சரவண பொய்கின்னு என் பையனுக்கு அந்த படத்தை எடுத்தேன். என் பையனுக்கு பேரே சரவணன் தான் உள்ள படத்தில் பேர் வச்சேன். அது வந்து ஆனால் படம் வந்து காதல் சப்ஜெக்ட் தான் இருந்தாலும் அதை பழனியில் தான் எடுக்கணும்னு எடுத்தேன். பழனியில் எடுக்கும் பொழுது சுற்றி வந்து அங்கேயே வந்து பழனியை சுற்றியே வந்து ஷூட்டிங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அந்த சரவண பொய்கை எடுக்கும்பொழுது என் பையன் பேர் கார்ல் மார்க்ஸ்.
அப்போ சில பேர் கேட்டாங்க, ஏன்னா கார்ல் மார்க்ஸ்ன்னு பேர் வச்சுருக்கீங்க, ஆனால் சரவண பொய்ன்னு எழுதுறீங்க அப்படின்னு. ஏன் சரவண பொய்ன்னு? சரவணன்னா யார்? முருகர். முருகரும் வந்து ஒரு புரட்சியாளர் தானுங்க. அவர் வந்து அவர் பேர் வைக்கிறதுல என்ன இருக்குது? அதனால் முருகர் பேர் வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. நான் இதில் பிடிவாதமாக இருப்பேன். பகுத்தறிவும் ஆன்மீகமும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். மூட நம்பிக்கை தான் கூடாது, மத வெறி கூடாது, நாத்திகம் விதண்டாவாதம் பேசக்கூடாது. ஆனால் பகுத்தறிவு பேசலாம். தந்தை பெரியாரே என்ன சொல்கிறாருன்னா, நான் மேடையில் பேசும்பொழுது இதை பூரா நீங்கள் கேளுங்க, கேட்டு அப்படியே நான் சொல்கிறத போய் செய்யாதீங்க, இதை போய் தனியாக போய் சிந்திங்க, அதில் எது நல்லதோ அதை எடுத்துங்க, உங்களுக்கு ஒத்து வராத தூக்கி போட்டுருங்கன்றார். நீங்கள் பெரியார் வாழ்க்கையை எடுத்துங்க. சிறு வயசில் பணக்கார குடும்பத்தில் வந்தார். ஏதோ குடும்பத்தில் பிரச்சனை, உடனே வீட்டை விட்டு எங்கே போயிட்டார்? நேராக காசிக்கு போயிட்டார். ஒரு காவி ஆடை போட்டுக்கிட்டு காசியில் போய் பிச்சை எடுத்தார். பிச்சை எடுத்து அப்படியே உட்காந்துக்கிட்டு அப்படியே வாழ்ந்து ஒரு சன்னியாசியாக போயிடலான்னு போயிட்டார். அப்போ அதே வாழ்க்கை தானே முருகனுக்கு வந்திருக்கு இல்லையா? முருகருக்கும் அதே மாதிரி தானே ஒரு வாழ்க்கை சூழல் வந்து எல்லாருக்கும் வரதான் செய்யும். காந்தி வந்து இந்தியாவில் பிறந்தார். இந்தியாவிலே வளர்ந்துருக்க வேண்டியது தானே. அவருக்கு ஏதோ பிடிக்கல, நேராக சவுத் ஆப்பிரிக்கா போயிட்டார். அங்கே போய் இருந்து கஷ்டப்பட்டு ஏதோ வந்திருக்கிறார். அதனால் வாழ்க்கையில் எல்லாருக்கும் வந்து ஒரு சூழல் வரும்பொழுது அந்த ஏற்ற இறக்கம் எல்லாருக்கும் உண்டு. முருகனுக்கும் ஒரு பிறந்த நாள் இருக்குது இல்லையா? இப்போது ராமர் 14 வருஷம் காட்டுக்கு போனார். மகாபாரதத்தில் வந்து பஞ்சபாண்டவர்கள் 14 வருஷம் காட்டுக்கு போனாங்க. இயேசுநாதர் 14 வருஷம் வரல, வாழ்க்கையில் எங்கே இருந்தார்னே தெரியல. அதே மாதிரி நபிகள் நாயகம் 14 வருஷம் குகையிலே உட்காந்துடுறாரு. அப்போது ஒவ்வொரு பெரிய மனிதர்கள், கடவுளாக போற்றப்படுற மனிதர்கள் வாழ்க்கையில் கூட 14 வருஷம் 15 வருஷம் சோதனைகள் வந்திருக்கு. அப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாருக்கும் வரும். என் வாழ்க்கையிலும் வந்துச்சு. இது கடவுளுக்கே வந்திருக்குதுன்னும் போது நமக்கு வராதா? ராமர் 14 வருஷம் பாட்டுக்கு போனாரும் போது அப்போ நம்ம வாழ்க்கையில் வராதா? வந்துச்சு. எப்போ வந்துச்சு? இந்த படம் எடுத்துக்கிறதுக்கு காலகட்டத்தில் வந்தது எனக்கு. இந்த படம் எடுத்தேன். அதுவும் போய் முருகன் கோயிலே எடுத்தேன். பூஜை எங்கே? பழனி கோயிலுடைய கீழே படிக்கட்டு, அடி படிக்கட்டு இருக்கு இல்லையா? பழனி கோயிலுடைய ஆரம்ப படிக்கட்டில் கீழே வச்சு எடுத்தேன். ஏன்னா மேலே வந்து ஷூட்டிங் எடுக்க அனுமதி இல்லை, அதனால் கீழே மட்டும் எடுத்தேன். அப்போ பாரதிராஜா, செல்வமணி, நான்லாம் வந்து திரைப்பட தொழிலாளர்கள் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கிறோம். பாரதிராஜா, நான், செல்வமணி 3 பேர் தான் ஒட்டுமொத்த சினிமா தொழிலாளர்கள் அமைப்பில் பொறுப்பில் இருக்கிறோம் நாங்கள்.
அவள் போகும்போது படைப்பாளி சங்க தலைவராக அப்போ பொறுப்பாகவும் இருக்கிறோம் நாங்கள். அப்போ போகும்பொழுது நான் வந்து பாரதிராஜா வராரு, செல்வமணி வராரு, நாங்களாம் வந்து அதை துவக்கி, என் பையன் படம்ன்றதுனால அதை துவக்கி வச்சுட்டு அவங்களும் புறப்படுறாங்க. நான் ஷூட்டிங் எடுக்கிறேன். ஷூட்டிங் ஒரு 2 மணி நேரம் எடுத்துகிட்டு இருந்தேன். கூட்டம் அதிகம். அது அன்றைக்கி ஒரு விசேஷம் வேறு. பழனியில் ஒரே கூட்டமாக இருக்குது. நம்ம போலீஸில் நிறைய இருக்காங்க. ஏன் அங்கே அது மீறி எனக்கு இடம் கொடுத்தாங்கன்னா, நான் 15 வருஷம் நான் அந்த இடத்துல, ஆனால் மலை மேலே எடுக்க யாருக்குமே ஷூட்டிங் அளவு கிடையாது. அது முருகனாக இருந்தாலும் கிடையாது. ஆனால் கீழே கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த கீழே கூட அந்த அடிவாரத்தில் கூட்டம் வர இடம்னா கொடுக்க மாட்டாங்க. வெளியில் எங்கே வேணாலும் எடுக்கலாம். ஆனால் நான் அங்கே ரொம்ப நாள் போயிருக்கிறேன். 15 வருஷம் அங்கே தான் வசனம் எழுதியிருக்கிறனால அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே எனக்கு கோஆப்ரேஷன், ஆஃபீஸரும் கோஆப்ரேட் பண்ணார். நான் வந்து ஷூட்டிங் எடுக்கிறேன். ஒரு 2 மணி நேரம் எடுத்துகிட்டு இருந்தேன். கூட்டம் அதிகமாக அதிகமாக அது வந்து இது என்ன ஆகிப்போச்சுன்னா, அந்த கேமரா இருக்குல்ல, கூட்டங்க வந்து அப்படி என் பையன் வேறு புதுசு ஜோடி, இந்த புது ஆளுங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எடுக்கணும். கொஞ்சம் எடுக்கிறேன், கொஞ்சம் எடுத்து சீன் கொஞ்சம் எடுத்துட்டு அப்புறம் பாட்டுக்கு தேவையான சில மாண்டேஜ்லாம் கொஞ்சம் எடுக்கிறேன். அந்த நேரத்தில் டக்குன்னு பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிச்சல், ஒரு பெரிய காவடி குரூப் அந்த பக்கமாக வந்துதா. அதுவும் சினிமான்னும் போது ஒரு அவங்களுக்கு ஒரு மோகம் தானே, அதுவும் சரண பொய்ன்னு இருக்கா. இதெல்லாம் பார்த்தவங்க டக்குன்னு ஏதோ கோயிலில் படம் எடுக்கிறாங்க, சாமியை பற்றி எடுக்கிறாங்கன்னு உடனே ஒரு கூட்டம் நெருக்கடி, கேமராவை தள்ளிட்டாங்க. கேமராமேனும் கேமராவும் அப்படியே கீழே விழுது. உடனே கீழே விழும்போது எனக்கு டக்குன்னு பார்த்துட்டேன், ஐயோ கேமரா பல லட்சம் இது வேலை உள்ளதாச்சே, அது போட்டானுங்க ஷூட்டிங்கும் போயிடும் எல்லாமே போயிடுமேன்னு நான் போய் அப்படியே கேமரா கட்டியாக பிடிச்சேன். பிடிச்ச உடனே என்ன ஆகி போச்சுன்னா, கேமராவும் என் மேலே சாஞ்சு நான் போய் எங்கே போய் வந்துட்டேன்னா, அது பக்கத்தில் ஒரு டிச்சு மாதிரி இருந்தது. டிச்சுன்னா ஒரு சின்ன பள்ளம், அதுக்குள்ளே ஒரு பொந்து மாதிரி இருந்தது. அதில் காலை விட்டேன். காலை விட்டு அதுனா உள்ளுக்குள்ளே ஒரு தண்ணி மாதிரி, சாக்கடை தண்ணி மாதிரி இருந்தது. சரி தண்ணி தானேன்னு காலை விட்டேன். உள்ளே விட்டு கேமரா பிடிச்சேன். டக்குன்னு தெரிஞ்சது காலில் அப்படியே சுரில்னு அப்படியே ஏறிச்சு, ஒரு நெருப்பு மாதிரி. இதுனா தண்ணி நினச்சி காலை வச்சுட்டோம், இதுன்னு நெருப்பு மாதிரி இருக்குதுன்னா, அந்த பழனி கோயிலுக்கு கீழே மேலே போகிற இடத்துல ஒரு பெரிய இது இருக்குது. இது என்னென்னா கற்பூர குண்டம். அதாவது குண்டம்னாக்கா ஒரு பெரிய ஒரு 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 மேடை. அந்த மேடையில் எல்லாரும் கற்பூரத்தை கொண்டு வந்து போடுவாங்க. கற்பூரம் ஜெகஜோதியாக எரியும். எரிஞ்சு அது உருகி என்ன பண்ணும், அந்த அந்த கற்பூர எரியிற அந்த குண்டத்துலேருந்து அப்படியே உள்ளுக்குள்ளே போய் அப்படியே அந்த குழம்பு போய் அது ஒரு சின்ன பைப்பு வழியாக போய் அப்படியே வெளியில் போகுது. பைப்பில் ஒரு இடத்துல ஓட்டை பொழுகுது. அந்த இடத்துல தான் நான் காலை வச்சுட்டேன் உள்ள. அந்த இடத்துல பார்த்தா அப்படியே வந்து எனக்கு கால் அப்படியே வந்து உடம்பு பூரா அப்படியே பற்றிக்கிட்டு எரியிற மாதிரி, அந்த காலை எடுக்கவும் முடியல.
எனக்கு இப்படி இருக்குது. இப்போ நான் வந்து உடனேயோ கால் வந்து மாட்டிக்கிச்சியா, உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு நெருப்பு மாதிரி இருக்கியா, நிறுத்தியா ஷூட்டிங்குன்னு சொல்கிறதுக்கும் எனக்கு யோசனை. ஏன்னா மொத மொத பையனுக்கு படம் எடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாம் வந்து சென்டிமெண்ட்டாக ஏதாவது. ரெண்டாவது இந்த படத்தில் எனக்கு வெளியில் புது ப்ரொடியூசர் 2 பேர் வந்திருக்காங்க. அவங்க வேறு பயந்துருவாங்க. ஏன்னா நாம் பார்த்து ஒரு ஷேர் வந்திருக்கிறோம், ஷூட்டிங் முத அன்றைக்கி நிறுத்திட்டு போகிறாங்கன்னு அவங்களுக்கும் பயம். என் பையனுக்கு வந்து என்னென்னா மொத மொத நம்ம நடிக்கிறோம், இது ஏதாவது ஒன்றுன்னு நினைக்க போகிறான்ட்டு அப்படியே காலை எடுக்கிறேன். அந்த சேத்துலேருந்து எடுத்தால் என் செருப்புறம் மெல்ட் ஆயிடுச்சு. கால்லாம் அப்படியே கொப்பளம் கொப்பளமாக இருக்குது. ஆனால் நான் அதை காட்டிக்கவே இல்லை. எல்லோரும் என்ன சார் என்ன சார் நாங்கள் ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா அப்படின்ற சொல்லிவிட்டு அப்படியே 2 10 சாட்டுகளை எடுத்து இன்னும் ஒரு மணி நேரம் அப்படியே ஷூட்டிங் முடிச்சு கரெக்டாக என்ன சொன்னேன், பிரேக்கு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் வேறு ஒரு லொக்கேஷனில் அடுத்து மதியத்து ஷார்ட் ஷூட்டிங் எடுத்துக்கலாம், அதனால் அந்த பஸ் ஸ்டாண்டை தாண்டி எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு அப்படியேன்ற அப்படியே தலை சுற்றுது எனக்கு. தலை சுற்று அப்படியே கீழே சாயிற மாதிரி இருக்கேன். என்னுடைய அசோசியேட்டு என் பக்கத்தில் இருக்கார், மேனேஜர் இருக்கார். என்ன சார் என்ன சார் என்னாங்க. தண்ணி தண்ணி என்ன சார் அப்படின்னாங்க. கூட்டம் நெரிச்சலில் டயர்டாயிடுச்சா சார். ஒன்றும் இல்லையா சொல்கிறேன், ஏன் தண்ணி கூட வண்டி எடுத்துன்னு வா அப்படின்ற. வண்டி இந்த கூட்டத்தில் கொண்டு வர முடியாது சார்னா. கொண்டு வாங்கயா பேசிக்கலாம், ஒரு இந்த மாதிரி எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லுங்கன்ட்டு அப்புறம் வண்டி அந்த கூட்டத்தில் ஆறு அடித்து கொண்டு வந்து டப்புன்னு என்னை ஏற்றி உடனே நேராக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டல் போனால் சத்யராஜ் சாருடைய சொந்தக்கார ஹாஸ்பிட்டல் தான், அவங்க பிரதருடைய ஹாஸ்பிட்டல் நினைக்கிறேன். அங்கே போய் அட்மிட் பண்ணால் அவங்க சொன்னாங்க, சார் இது வந்து நெருப்பு குழம்பு, உங்கள் கால் வெந்து போயிடுச்சு, அதில் இருக்கிற திருச்சி வந்து இன்னொரு கால்லையும் அடிச்சிருக்கு, நீங்கள் இமிடியட்டாக சென்னைக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணணும், அதனால் நிறுத்திட்டு ஷூட்டிங்கெல்லாம் நிறுத்திட்டு ஊருக்கு போங்கன்றாங்க. எனக்கு என்ன சங்கடம்னா, யாரோ புது 2 பேர் எங்கள் கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்க பல லட்சம் உள்ளே போட்டிருக்காங்க, ஷூட்டிங் நீத்திட்டு அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஏன்னா திரும்ப பாதி பணத்தை போட்டாங்களே இதாகிடும். ஒரு பக்கம் பையனுக்கு வந்து ஒரு மாதிரி, அவன் MBA படித்தவன், இன்ஜினியரிங் படித்தவன், அமெரிக்காவில் போயிருந்தால் 5000 5 லட்சம் 10 லட்சம் சம்பாரிச்சிருப்பான். அவனுக்கு டான்ஸு ஃபைட்டு பயிற்சிலாம் கொடுத்து மொத மொதல் ஷூட்டிங் எடுத்துக்கு அந்த ஷூட்டிங்கில் இப்படி ஒன்று நடந்து போச்சே அப்படின்னும் போது எனக்கே ஒரு சின்ன ஒரு விஷயம். அதுக்குள்ளேயே கூட இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, நான் சார் முருகர் பக்தர் நீங்கள், உங்கள் ஷூட்டிங்கில் வந்து அது உங்கள் பையனுக்கு எடுக்கும்போது இப்படி ஆகிப்போச்சே என்ன அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து என்கிட்ட வந்து ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க. நான் சொன்னேன், ஊருக்கு போவேன்னா இங்கேயே இருந்து ஒரு 20 நாள் ஷூட்டிங்காவது முடிச்சுட்டு போகிறோம். அவர் டாக்டர்கிட்ட நான் ரிக்வஸ்ட் பண்ணேன், சார் இதை வந்து நீங்கள் எப்படியாவது கட்டு போட்டு டெய்லி, இல்லை சார் இது ரொம்ப வீங்கி ஏதாவது ஒரு ஆகி போச்சுன்னா நீங்கள் ரொம்ப ஆபத்து சார், அது கால் வீங்கிடும் சார் அப்படின்னாரு. ஏதாவது நீங்கள் பண்ணுங்கள், ஆனால் ஷூட்டிங் நிற்கக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணேன், மறுநாளே கட்டுலாம் போட்டு ஒரு கார் அந்த கார் வந்து கருப்பு கண்ணாடி தான் என் கார், வெளியில் தெரியாது. உள்ளுக்குள்ளே நான் உட்காந்துக்கிட்டேன். பக்கத்தில் வந்து அவங்க இருப்பார், டாக்டர் இருப்பார். உள்ளுக்குள்ளே மானிட்டர் இருக்கு இல்லையா, அதை வச்சுக்குவோம். வெளியில் ஷூட்டிங் அசிஸ்டண்ட்டுங்களை வச்சு ஷூட்டிங் நீங்கள் பண்ணுங்கள், நான் மானிட்டரில் பார்த்து ஓகே சொல்லிக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு காலில் அடிபட்டுச்சுன்றது வெளியில் யாருக்கும் சொல்லாதீங்க அப்படின்னு. ஆனால் என் பையனுக்கு தெரிஞ்சு போச்சு. என் பையன் என் பட்டில் தானே வந்து படுப்பான் பக்கத்தில். அவனுக்கு மைண்டு பூரா அப்படியே டல் ஆகிட்டான். ஐயோ, நம்ம 2 நாள் முதல் நாள் ஷூட்டிங்லேயே அப்பாவுக்கு இப்படி ஆகிப்போச்சு, நான் சொல்லிக் கொடுக்கணும்ல, பக்கத்துலேயே வந்து ஆக்டிங் சொல்லிக் கொடுக்கணும்ல, சொல்ல முடியல. வண்டியில் உள்ளே உட்கார வச்சு சொல்லி கொடுத்து மறுபடியும் அனுப்புவேன். ஆனால் அதுக்குள்ளேயே எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு ஷூட்டிங்கில் சாருக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு. அப்புறம் என்ன சொன்னாங்க, நீங்கள் ஸ்டெயின் பண்ணக்கூடாதுன்னாங்க. உடனே என்ன பண்ணேன், ஊருக்கு ஃபோன் பண்ணி டான்ஸ் மாஸ்டர்லாம் உடனே வர சொல்லி, சரி சீன் எடுத்தால் தானே நான் ரொம்ப ஸ்டெயின் பண்ணணும், டான்ஸ் மாஸ்டரை வர சொல்லி அவங்கள பாட்டாக எடுக்க சொல்லிவிட்டு நான் வந்து மானிட்டரில் வண்டியிலே உட்காந்து 20 நாள் ஷூட்டை பிடிவாதமாக நம்ம அங்கேயே முடித்தேன். ஆனால் வைத்தியன் டாக்டர் என் கூடவே இருந்தார், சத்யராஜ் சார் சொந்தக்காரர். ஒரு பைசா கூட வாங்கினது மட்டும் இல்லை, எனக்கு கூடவே இருந்து நைட்டில் படுக்கும்போது கூட பெட்டில் எனக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ட் ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க, கூடவே படுத்திருப்பார். ஃபீவரு அது இதெல்லாம் எப்படி கட்டுப்படுத்துன்ட்டு. ஏன் இந்த வைராக்கியமாக நான் பண்ணேன்னாக்கா, நான் வந்து அந்த ப்ராஜெக்ட்டு மகந்து சரவண பொய்ன்னு வேறு பேர் எடுத்து வச்சு எடுத்துருக்குறோம், ப்ரொடியூசரும் பாதிக்கக்கூடாது, அதுக்காக நான் பிடிவாதமாக அதை பார்த்து முடித்தேன். அதை முடிச்சுட்டு ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு உடனே ஆப்ரேஷன், எனக்கு காலெல்லாம் அப்படியே சதையெல்லாம் எடுத்துட்டாங்க. அந்த பாதம் இருக்குல்ல, அந்த பாதம் பதிகிற இடத்தெல்லாம் சதையெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு பிறகு எல்லாம் வீட்டில் எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் முருகருக்கு நீங்கள் இத்தனை வருஷமாக போய் அங்கேயே கதைவசனம் எழுதி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, முருகர் பேர் வச்சு படம் எடுத்தீங்க, கடைசியில் உங்களுக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு நினைக்கும்போது கொஞ்சம் பேர் சொல்லும்போது நான் சொன்னேன், முருகருக்கே சோதனை வந்ததில்லை, முருகருக்கு சோதனை வந்திருக்குல்ல, அவர் எதுக்கு முருகர் வந்து காட்டுக்கு வந்தார்? வாழ்க்கையில் சோதனை எல்லாருக்கும் தான் வர செய்யும். அதுவும் முருக பக்தனாக இருக்கணுக்கு கண்டிப்பாக வரும். ஆனால் முருகருக்கு சோதனை வரும்போது நமக்கு வராதா? அதனால் இந்த சோதனையை நாம் வந்து முருகருடைய வாழ்க்கை எனக்கு தெரியும். ஏன் அவருக்கு வந்து தெய்வானின்னு ஒரு மனைவி இருந்தது, அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வள்ளின்னு ஒரு மனைவி கல்யாணம் பண்ணுறாரு. அவருக்கும் வாழ்க்கையில் சோதனை வந்திருக்கு இல்லையா? சோதனைகள் வரும்பொழுது இது மனிதனுக்கு வரும், இதெல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அவங்களாம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு ஜோசிக்கார் வரார் என்கிட்ட. இங்கே தான் ஜோசிக்கார் உள்ளே வரார். வீட்டில் வந்து
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.